வணக்கம் நண்பர்களே, விஜயபாய் பேசுகிறேன். நேரம் தான் பணம். இதை நம்ம புரிஞ்சிக்காம பணத்தை நோக்கி ஓடுறோம். நேரத்தை பணமாக மாற்றுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். எப்பயுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் financial management plus people management. இதையும் தாண்டி ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட். இதை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறது? இது என்னோட குரு சொல்லுவாங்க, டைம் ஆடிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ஆக்சுவலாக எங்கே டைம் போகுது, டைம் எப்படி மேனேஜ் பண்ணுறது தான் டைம் மேனேஜ்மெண்ட், ரைட்? டைம் வந்து எங்கே போகுது, எவ்ரி 30 மினிட்ஸை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஒவ்வொரு 30 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம என்ன பண்ணுறோம், இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு எதிர்பார்த்த பணமோ வெற்றியோ எல்லாமே வரும். அதற்கு பொமோடோரோ டெக்னிக்னு ஒன்று இருக்குது. கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் கொடுத்துருக்கேன். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். 25 + 5 minutes 30 minutes இது. அந்த ஆப்பை சரியாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் மாறும். இப்போ நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்குறேன். மெயிலுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது, WhatsApp message, social media message, இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது, கிளைண்ட்டை பேசுகிறது, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது, இதுக்கெல்லாம் எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிறோம்? இதற்கான ஒரு டூ லிஸ்ட் நம்ம போடும் போதே அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ நேரம் ஆகும். அதை பொறுத்து தான் நம்மளோட ரெவ்யூ அண்ட் மானிட்டர் இருக்குது, சரியா? முதல்ல நம்ம டூ லிஸ்ட் போடும்போதே அதை போட்டுடணும். இதுக்கு நிறைய ஆப் இருக்குது. இதை ஃபைனலாக நான் சொல்கிறேன். இதை நீங்கள் டெய்லி பண்ணும்போது என்ன ஆகிடும்னா, ஒரு 7 டேஸ் வச்சுக்கிங்க, மினிமம் ஒரு 5 to 6 days நம்ம என்ன பண்ணணும், காலையில் ஆஃபீஸ் டைம் 10 to 6ன்னு வச்சுப்போம், சரியா? நீங்கள் பிளான் பண்ணுங்கள். நான் வந்து மார்னிங் 4 to 10 வச்சுக்கிறேன். 4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் என்னோடய டைம் ஷெட்யூலை வந்து நான் டு லிஸ்ட்டாக போட்டு வச்சுருக்கேன். அப்போ 4லேருந்து 5 வரைக்கும் என்ன பண்ணுறேன், 5லேருந்து 6 என்ன பண்ணுறேன், எப்பப்போலாம் நான் டைம் வேஸ்ட் பண்ணுறேன், இது எல்லாமே நான் நோட் பண்ணுறேன். ஒவ்வொரு நாளும் பண்ணும்போது என்ன ஆகிடும், ஃபஸ்ட்டு ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இதுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு பெரிய டாஸ்க் ஆகிடும். டாஸ்க்கெல்லாம் பார்க்குறதே ஒரு டாஸ்க் ஆகிடும். பட் இதை நீங்கள் சரியாக செஞ்சுட்டீங்கன்னா நீங்கள் பார்க்க வேண்டிய டாஸ்க் ரொம்ப சிம்பிள் ஆகிடும். அதனால் டூ லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பக்காவாக நீங்கள் பிளான் பண்ணி அடிங்க, சரியா? இப்போ என்ன சொல்கிறேன்னா, யார் உங்களுடைய நேரத்தை திருடுவது? நாம் நம்மளுடைய நேரத்தை முதல்ல திருடுறோம், கொலை பண்ணுறோம் அப்படி வச்சு போதும். பயங்கர ஹை நெகட்டிவ் வேர்டு நான் யூஸ் பண்ணேன், டைம் கில்லர்ஸ். அதை நம்ம சரி பண்ணணும். இப்போ என்ன மாதிரியான டூல்ஸை யூஸ் பண்ணி நம்ம சரி பண்ண போகிறோம், அதை நம்ம பார்ப்போம். இது வந்து ஃப்ரீயாக காசா அப்படின்றத நீங்கள் தான் பார்க்கணும். டைம் கேம்ப்னு ஒன்று இருக்குது, சரியா? அடுத்தது டி மெட்ரிக்னு ஒன்று இருக்குது, ரெஸ்கியூ டைம்னு ஒன்று இருக்குது, மேனிக் டைம்னு ஒன்று இருக்குது, டூ டு இஸ்ட்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எவ்வளோ ஆப்பை யூஸ் பண்ணுறோம்ல. பர்சனல் ஃபைனான்ஸ், பணத்தை நிர்வகிப்பதற்கான ஒரு எக்ஸ்பெண்டிச்சரை ட்ராக் பண்ணுறதுக்கான ஒரு ஆப் நம்மள்ட்ட கண்டிப்பாக இருக்குது, கரெக்டாக? வாட்ஸ்அப்பு, டெலகிராமு, இன்ஸ்டாகிராம், எது எதெல்லாம் தேவையில்லையோ எல்லாமே இருக்கும். தேவையானது எதுவுமே இருக்குது. அப்புறம் காசு இல்லைன்னு நம்ம கஷ்டப்படுறது. அடுத்தது இந்த டைம் மேனேஜ்மெண்ட் ஆப் ரொம்ப ரொம்ப முக்கியம். டிஸ்கிரிப்ஷனில் ஒரு 4-5 லிங்க் நான் கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். இப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், ஒரு ப்ளே ஸ்டோர்லேயோ அல்லது எதுலேயாவது போயிட்டு கூகுளில் போயிட்டு ஃப்ரீ டைம் மேனேஜ்மெண்ட் ஆப்ஸ்ன்னு போட்டு பாருங்கள், டூ லிஸ்ட் ஆப்ஸ்ன்னு போட்டு பாருங்கள். எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், எல்லாமே ஃப்ரீயாக போகாதீங்க. கொஞ்சம் காசு கொடுத்தாலே நல்ல ஆப்லாம் இருக்குது, சரியா? நல்ல காசு கொடுத்து நல்ல ஆப் இருக்குது, கொஞ்சம் காசில் கொஞ்சம் சுமாரான ஆப் இருக்குது, ஃப்ரீ ஆப்பும் இருக்குது. அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். கொஞ்சம் குவாலிட்டியான டைமை கொண்டு வரணும், குவாலிட்டியான பீப்புளோட இருக்கணும், குவாலிட்டியான ரிசல்ட்டை கொடுக்கணும்னா கொஞ்சம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, அது வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுறதுக்கு சமம். பிரபஞ்சம் கூட்டி இதில் காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோன்டா.